சமீபத்தில் தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயமா பார்க்கிறது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதவி மாற்றப்பட போறாரா அப்படின்றது தான். ஆனா அது கிடையாது, மத்திய அமைச்சரா உயர்த்தப்பட இருக்கிறாரு அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. அவரை மாநில தலைவர்ல இருந்து மாற்ற இருக்கிறதா செய்திகள் பரவிட்டு இருக்குது. ஆனா அவருக்கு மாறா யார் வரப்போறாங்க, இதுக்கான காரணம் என்ன, கூட்டணி ஆட்சியில பாஜக எடுத்திருக்கக்கூடிய புதிய முடிவுகள் என்ன, அண்ணாமலை அமைச்சரவையில இணைவாரா, இந்த மாதிரி இந்த அரசியல் சூழலுடைய முழு தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படதா தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில அண்ணாமலை மத்திய அமைச்சர் ஆக போகிறதா தகவல் தற்பொழுது வெளியாகிட்டு வருது. இதெல்லாம் இணையத்துல அரசியல் விமர்சகர்களுக்கு இடையே பரவக்கூடிய தகவல் தான். இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படல. தமிழக பாஜகவில் மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் நியமனம் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில மாநில தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகளை நியமிக்கிறதுக்கான மட்டும் பாக்கி இருக்கிறதாக தெரியுது. மாநில நிர்வாகிகள் குறித்த பட்டியல் கட்சியுடைய தேசிய தலைமைக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் அண்ணாமலை மாற்றப்பட இருக்கிறாரா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் எழுந்திருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தேர்தல் நடக்க இருக்கிறதா சொல்றாங்க. அண்ணாமலை மாநில தலைவரா பதவியேற்ற காலத்துல இருந்தே அவர் மாற்றப்பட போகிறதா பலர் எதிர்பார்க்கிறாங்க. யாராவது டெல்லி சென்றாலே போதும் அண்ணாமலை மாற்றப்படுறாரு அப்படின்ற பேச்சு வந்துரும். அண்ணாமலை லண்டனுக்கு போயிருந்த போது கூட இந்த மாதிரியான செய்திகள் வந்திருந்துச்சு. எச் ராஜா தலைமையில குழு அமைச்ச போதுமே இது போன்ற செய்திகள் வந்துச்சு. இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தேர்தல் நடக்க போறதா சொல்றாங்க. உடனே அண்ணாமலை மாற்ற போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா பொதுவா தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல அண்ணாமலையை மாற்றத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அவரை வச்சே கட்சி திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. ஒரு வருடத்துல தேர்தலை வச்சுக்கிட்டு அவரை மாற்றத்துக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு அப்படின்னு இன்னொரு விதமான வாதங்களும் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. 2023 அதிமுக பாஜக கூட்டணி உடையறதுக்கு முக்கியமான காரணங்களை ஒன்னா கருதப்பட்டது பாஜகவுடைய தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை. பாஜக தமிழக தலைவர் பதவியிலிருந்து விலகலாம் அப்படின்னு கட்சிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை இருந்தா கூட்டணி அமைகிறது கஷ்டம் அப்படின்னு டெல்லி இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அண்ணாமலையோட சமீபத்திய பேட்டிகள் கூட இதை உணர்த்துற மாதிரியான ஒரு விஷயமாவே இருந்துட்டு வருது. அவர் சமீபத்துல கொடுத்த பேட்டியில கூட இன்னும் 2 வாரங்களை நான் சாதாரண ஆளா கூட இருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை இக்கு வச்சு பேசியிருக்கிறாரு. 2026 மாநில தேர்தலில் கட்சிகள் ஒன்றிணைஞ்சு போராடணும் அப்படின்னா கூட்டணியோட நெருக்கம் கண்டிப்பா அவசியமானது. அது மட்டும் இல்லாம பாஜக மற்றும் அதிமுகவுடைய 2 கட்சியுடைய முகமுமே ஒரு சார் ஜாதியா இருக்கிறத பாஜக விரும்பல. எடப்பாடி அண்ணாமலை ரெண்டு பேருமே ஒரு சார் ஜாதியாவே இருக்காங்க. அதுவே பாஜகவுக்கு வேறு சாதியை சேர்ந்த தலைவர் இருந்தா இது கூட்டணிக்கு இன்னுமே வலு சேர்க்கக்கூடிய விஷயமா அமையும்னு கருதப்படுது. முக்கியமா தென்மண்டலத்துல கூட்டணிக்கு இது பலம் தரும் அப்படின்னு பேசப்பட்டிருக்கு. இதன் காரணமாகவே நாயினார் நாகேந்திரனை தலைவராக்க டெல்லி ஆலோசனை செஞ்சுட்டு வரதா தகவலும் வெளியாகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவதா தகவல் வெளியாகக்கூடிய நிலையில அண்ணாமலை மத்திய அமைச்சர் ஆக போவதாகவும் தகவல் வர தொடங்கி இருக்கு. அதாவது கர்நாடகா அல்ல மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ராஜ்யசபா வழியா இவர் எம்பி ஆகி அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவர் எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுக்கு முதல்ல அதிமுகவோட ஆதரவு அதிக அளவுல தேவைப்படும். அதனால அண்ணாமலை தமிழ்நாட்டில இருந்து அமைச்சராக முடியாதுன்றதால இதனால மற்ற மாநிலங்கள்ல இருந்து இவர் எம்பி ஆகி அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இந்த தகவல்கள் அனைத்துமே இணையத்துல அரசியல் விமர்சகர்களுக்கு இடையே பரவக்கூடிய தகவலா தான் இருக்கு. இன்னுமே உண்மையான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பா வெளியாகல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.